பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ளே போகலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமாக இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில கடகராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். வணக்கம், அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026 இந்த ஒரு வருஷம் கடகராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையை திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு வருடம். ஏன்னா இந்த வருஷத்துல உங்க வாழ்க்கையிலிருந்து சில நிரந்தரமாக விலக போறாங்க. இந்த விஷயத்தை பெரும்பாலும் யாரும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. உறவு பிரிவுன்னு சொன்னா உடனே பயம், கவலை, மன உளைச்சல் எல்லாம் வரும்ல. ஆனா 2026 நடக்க போற இந்த பிரிவு சாதாரண பிரிவு கிடையாதுங்க. இது விதி திட்டமிட்ட ஒரு மாற்றம். உங்களை வீழ்த்த வரல, உங்களை உயர்த்த வருது. கடகராசிக்காரங்களே, உங்களை விட்டு பிரிய போற அந்த உறவு யாரு, ஏன் அந்த பிரிவு நடக்குது, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, இந்த மூணையும் இப்ப தெளிவா சொல்ல போறேன். கடைசி வரைக்கும் கவனமா கேளுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படின்னு பதிவிடுங்க. கடகராசிக்காரங்களே, கடந்த சில நாட்கள் மட்டும் இல்லைங்க, பல ஆண்டுகளாகவே வாழ்க்கை உங்களை எத்தனை தடவை சோதிச்சது தெரியுமா? எத்தனை முயன்றாலும் முன்னேற்றம் வராத நிலை, பணம் வரலனாலும் தங்காத ஓட்டம், குடும்ப பொறுப்பு அதிகமா விழுந்தது, வீட்டில் அமைதி இல்லாத நாட்கள், அன்பு வாழ்க்கையில் ஆழமான காயம், யாருக்கும் சொல்ல முடியாத பிரிவு, நம்பிக்கை வைத்தவர்கள் துரோகம் செய்தது, மனதை தின்னும் பயம், குழப்பம், என்ன முடிவெடுக்கணும் அப்படிங்கிற தெரியாம எதுவும் பாதி பாதி ஆயிடும் நிலை, இரவெல்லாம் யோசிச்சு தூக்கமே வராமல் இருந்த நாட்கள். இந்த சுமை ஒரு மாதம் இரு மாதம் இல்லைங்க, பல வருடங்களாகவே கடகராசிக்காரர்கள் தனியாக சுமந்த சுமை. யாரும் கேட்கல, யாரும் புரிஞ்சுக்கல, யாரும் உள்மன வேதனையை கவனிக்கல. ஆனால் அந்த சுமை உங்கள் தோளில் மட்டுமல்ல, உங்கள் இதயத்தில், நினைவுகளில், அமைதியில், எதிர்பார்ப்புகளில் ஆழமாக உட்கார்ந்திருந்தது. 2026 உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் தரப்போகுது? இந்த வருடம் எப்படி போகும்? கடந்த வருடங்களில் கஷ்டம் உங்கள் மனதை சோர்வாக மாற்றியிருக்கலாம். ஒரு மனிதன் எவ்வளவு தாங்க முடியும், அதுக்கு மேலே நீங்கள் தாங்குனீங்க. ஆனால் இப்பொழுது அந்த இருள் காலம் மெதுவாக குறைய ஆரம்பிக்குது. 2026 என்பது ஒரு கணிப்பு மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையை ரொம்ப நாட்களாக எதிர்பார்த்த புதிய வெளிச்சத்துக்கு கொண்டு செல்லும் ஒரு அத்தியாயம். இந்த வருடம் உங்களை என்ன செய்ய போகுது? இதுவரை மனதை கிழித்த குழப்பம் குறையும். வீட்டில் உள்ளத்திலும் அமைதி வர ஆரம்பிக்கும். எதுவும் முன்னேறாத நிலை உடையும். குடும்பத்தில் இருந்த அழுத்தங்கள் குறையும். அன்பு வாழ்க்கையில நிம்மதி திரும்பும். பண ஓட்டம் மெதுவாக சரியாகும்.
உங்களை தடுத்த காரணங்கள் விலகும், தைரியம் மீண்டும் வரும், முடிவெடுக்கக்கூடிய சக்தி கிடைக்கும், உங்களுக்கு சரியான வாய்ப்புகள் வரத் தொடங்கும். நீங்கள் யாராலும் தடுக்க முடியாத அளவுக்கு வலிமை பெறுவீர்கள். பல வருடங்களாக உங்களை முடக்கி வைத்திருந்த சூழல் 2026 நிஜமாக ஆரம்பிக்கும். இது அதிசயமல்ல, இது உங்களுடைய பொறுமைக்கு கிடைக்கிற பதில். நான் சொல்றது ஜாதக கணிப்பு மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையோட நிஜத்தையும் சொல்றது. 2026 என்ன நடக்க போகுது, எது உங்களை இப்போ வரைக்கும் கவிழ்த்தது, எந்த கிரகம் உங்களுக்கு உதவ போகுது, எந்த கதவு உங்களுக்கு திறக்க போகுது, அதையெல்லாம் அடுத்த பாகத்தில் நிதானமாக சொல்கிறேங்க. வாழ்க்கை பற்றி நேராக சொல்கிறேன். கடகராசிக்காரர்கள் சொல்லாமல் தாங்கின வேதனைகள், கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையை வெளியிலிருந்து பார்க்குற மனிதர்கள் அதில் எவ்வளவு ஆழமாக வலிக்குதுன்னு 1% புரிஞ்சுக்க முடியாது. நீங்கள் உள்ளுக்குள்ளே வைத்திருந்த அந்த வேதனைகள் உங்களோட இதயத்துக்கு மட்டுமே தெரியும். யார்கிட்ட சொல்ல முடியாத அழுகை, நீங்கள் பல தடவைகள் அழுதுட்டு தூங்குனீங்க, அது இல்லாத மாதிரி நடிச்சீங்க, அதுவும் எதுவும் ஆகலை அப்படிங்கிற மாதிரி வெளியில் சிரிச்சிங்க. ஆனால் அந்த கண்ணீர் யாருக்குமே தெரியல. நான் சரியாக இருக்கேன்னு பொய் சொல்லி நீங்கள் பல நாட்கள் பொய்யை சொல்லிட்டு பல நாட்கள் நீங்கள் தாங்கிட்டு இருந்தீங்க. அன்பு கொடுத்தவர்களாலேயே கிடைத்த காயம் ஆழமாக உங்கள் இதயத்தை உடைத்தது. கடகராசிக்காரர்களுக்கு அன்பு என்பது உயிரோடு சமம்ங்க. ஆனால் நீங்கள் கொடுத்த அன்பை அவர்களால் மதிக்க முடியல. நம்பிக்கை உடைச்சவர்கள், விட்டு சென்றவர்கள், காரணம் சொல்லாமல் மாறி போனவர்கள், உங்களுடைய உணர்ச்சியை புரிஞ்சுக்காம விட்டு போனவர்கள், அந்த புண் இன்னும் மாறலை. குடும்பத்தில் எல்லாரையும் கவனிச்சும் உங்களை யாரும் கவனிக்காத நிலை. குடும்பத்துக்கு நீங்கள் எப்பவும் ஒரு தூண். நீங்கள் கவனிச்சிங்க, பாதுகாத்தீங்க, தியாகம் செஞ்சீங்க, உங்களுடைய ஆசை, உணர்ச்சி, கனவுகளையெல்லாம் தள்ளி வச்சிங்க. ஆனால் உங்களை யாரும் கேட்கல. நீங்கள் கொடுக்கறதை எல்லாரும் வாங்கிக்கிட்டே இருந்தாங்க, ஆனால் யாருமே திருப்பி தரல. பண கஷ்டம் கொடுத்த அவமானம். கடகராசிக்காரர்கள் பணத்தை வீணாக்க மாட்டாங்க. ஆனால் பல வருடங்களாக பண ஓட்டம் சரியாக போகவில்லை, செலவு அதிகம், வரவு குறைவு, சில நேரங்களில் யாரையாவது சார்ந்திருக்க வேண்டிய நிலை, கடனோடு வாழ வேண்டிய நிலை. அந்த அவமானமும் உங்களோட மனதில் ஆழமான காயம். இரவெல்லாம் தூக்கம் வராத போராட்டம், பகலில் பிஸியான இரவில் தான் உண்மையான போராட்டம். மனசு ஓடிக்கிட்டே இருக்கும். என்ன செய்யணும், என்ன தவறு, என் வாழ்க்கை எப்போ சீராகும், யாரையும் நம்பலாமா, நான் எப்படி முன்னேறுவது? இந்த கேள்விகள் உங்கள் இதயத்தையே சோர்வாக மாற்றின. தன்னம்பிக்கை உடைந்து போகும் அளவுக்கு வந்தது. கடராசிக்காரர்கள் சாதாரணமான துணிவான ராசி. ஆனால் கடந்த சில வருடங்கள் அந்த தன்னம்பிக்கையை மெதுவாக தீர்ந்துட்டு போனது. முடிவெடுக்க முடியாமல் பயம், பழைய நினைவுகள் விட்டு போகாமல், யாரையும் நம்ப முடியாமல், உடம்பு சோர்வு இல்லை, இதயம் சோர்வு. உங்களோட நல்ல மனசை பயன்படுத்தினாங்க. நீங்கள் யாரையும் காயப்படுத்த மாட்டீங்க. அதனால தான் பலர் உங்களை பயன்படுத்தினாங்க, உதவியை எடுத்தாங்க, நேரத்தை எடுத்தாங்க, அன்பை எடுத்தாங்க, நம்பிக்கையை உடைச்சாங்க. இறுதியில் விட்டு செல்லும்போது நன்றி கூட சொல்லலை, இதயத்தில் புண் மட்டும் போட்டுட்டு போயிட்டாங்க. நீங்கள் இதுவரைக்கும் தாங்கின ஒவ்வொரு கண்ணீருக்கும் 2026 ஒரு பதில் கொடுக்க போகுது. 26 கிரக பலன்களின் உண்மையான விளக்கம். 2026 கடகராசிக்காரர்களுக்கு கிரகங்களின் அழுத்தம் குறைந்து வாழ்க்கை அமைந்து மனசு நிம்மதியடைந்து பாதை வெளிச்சமாகும் ஆண்டு. 2026 மன அமைதி பெரிதாக உயரும். யோசனை தெளிவு, உறவுகளில் நிம்மதி, அன்பு, குடும்பம் சீராகும். சனி பல வருடங்களாக இருந்த பாரத்தை குறைக்கும். தாமதம், தடைகள், உழைப்புக்கு பலன் இல்லாமல் இருந்த நிலை மெதுவாக உடையும். 2026 சனியின் பாரம் குறையும், உழைப்புக்கு பலன் வரும், தன்னம்பிக்கை மீண்டும் வரும். ராகு குழப்பம், தவறான முடிவு, தவறான மனிதர்கள் இவையெல்லாம் ராகுவின் வேலை. 2026 ராகு உங்கள் மனதை அமைதியாக்கும், குழப்பம் குறையும், தவறான உறவுகள் விலகும். கேது பழைய காயங்களை ஆற்றும், பிரிவு, நினைவு, வலி அனைத்தும் மெல்ல மாறும், இதயம் நிம்மதி பெறும். செவ்வாய் தைரியம், ஆற்றல், செயல்திறன் அதிகரிக்கும். சுக்கிரன் அன்பு, உறவு, குடும்ப அமைதி உங்களை மிகச் சிறப்பாக்கும். இதெல்லாம் சேர்ந்து 2026 உங்கள் கண்ணீருக்கு பதில் தரப்போகிறது. 2026 என்பது கடகராசிக்காரங்களுக்கு கிரகங்களின் அழுத்தம் குறைந்து வாழ்க்கை அமைந்தும் மனசு நிம்மதி அடைந்தும் உங்களோட பாதை வெளிச்சமாகும் ஆண்டாக இருக்கும். கடந்த பல வருடங்களா உங்களை அலக்கழிச்ச சந்திரன் இனி ராகு கேது போன்ற கிரகங்கள் இப்பதான் உங்க வாழ்க்கையை சரியான பாதிக்கு தள்ளப்போகுதுங்க. அந்த மாற்றங்களாக ஒவ்வொரு கிரகத்தையும் ஆழமாக சொல்கிறேன். ஒன்று சந்திரன். கடகராசிக்காரர்களின் அதிபதி கிரகம் சந்திரன். உங்கள் மனநிலை, உணர்ச்சி, அமைதி, அன்பு, வாழ்க்கை முடிவுகள் அதெல்லாம் சந்திரனால் தான் இயங்கும். கடந்த சில வருடங்களில் சந்திரன் பலமுறை பலவீனமாய் இருந்ததால் மனக்குழப்பம், பயம், நினைவு, யாரையாவது இழந்த வலி, திடீர் மனமாற்றம், எதுவும் சரியாக இல்லை என்ற உணர்வு இவை உங்களுக்கு அதிகமாயிருந்தது. 2026 மன அமைதி அதிகரிக்கும். அதுதான் மிகப்பெரிய மாற்றம். உங்களோட மனம் பயத்திலிருந்து மெதுவாக வெளியில வரும். உங்க சிந்தனை தெளிவாகும். முன்னாடி யோசனையே குழப்பமா இருந்தது, இப்போ உங்க உள்ளமே சொல்லும் இதுதான் எனக்கு சரியான பாதை. உறவுகளில் உங்களுக்கு சரியான நிம்மதி திரும்பும். அன்பு, குடும்பம், நட்பு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி மாறும். சனி பல வருடங்களாக இருந்த பாரத்தை குறைக்கும் கிரகம். சனிதான் உங்களை அதிகமாக சோதிச்ச கிரகம். அது கொடுத்து மிகுந்த பொறுப்பு, தாமதம், தடைகள், மன அழுத்தம், கடந்த நினைவுகளில் உறவில் அழுத்தம், வேலையில சிக்கல். ஆனால் 2026 சனி தரப்போகும் நல்ல மாற்றம். சனியின் பாரம் மெல்ல குறையும். உங்கள் வாழ்க்கை இலகுவாகும். வேலை விஷயத்துல முன்னேற்றம், தடுக்கப்பட்ட விஷயங்களை கதவு திறக்கும். உழைப்புக்கு பலன் கிடைக்கும். நீங்க இதுவரை செய்த உழைப்பு 2026 பயனளிக்க தொடங்கும். உடைந்த தன்னம்பிக்கை மீண்டும் உருவாகும். பரிகாரங்கள்: திங்கட்கிழமைகளை பால் அபிஷேகம், வாரத்தில் ஒரு நாள் லேசான நோன்பு, அப்புறம் மரத்தின் கீழே 5 நிமிடம் அமைதியாக அமர்வது, அம்மன் கோவிலில் எள்ளெண்ணெய் தீபம், வெள்ளிக்கிழமைகளில் பூஜை செய்யணுங்க. இவங்கெல்லாம் உங்கள் வாழ்க்கையை அலை வேகத்தை அமைதிப்படுத்தும். ரகசிய வெற்றி விதிகள்: யாரையும் நம்பும் முன் ஒரு படி பின்வாங்குங்கள். உங்களை மதிக்காதவர்கள் உங்கள் மனசுக்கு அருகில் வரவிடாதீர்கள். உங்கள் காயத்தை உலகத்துக்கு சொல்லாதீங்க, வாழ்க்கைக்கு சொல்லுங்க. நீங்க எவ்வளவு அற்புதமானவர்னு உங்களுக்கு தெரியல. உங்களை சந்தேகப்படுற பழக்கத்தையும் நிறுத்துங்க. உங்களை விற்று சென்றவர்கள் பற்றி நினைச்சு உங்களை தண்டிக்காதீங்க. ஒரு நாள் அவர்கள் தானே இழந்ததை புரிந்து கொள்வார்கள். 2026 உங்களுக்கு தரப்போவது மன அமைதி, தெளிவு, நிலையான வேலை, பண ஓட்டம், நல்ல மனிதர்கள், குடும்ப அமைதி, அன்பு மலர்வு.
கண்ணீருக்கு பதில் உழைப்புக்கு பலன். நீங்கள் தாங்கிய கஷ்டம் வீணா போகவில்லை. 2026 உங்கள் வாழ்க்கையை உயர்த்த போகும் ஆண்டு. உங்கள் இதயம் குணமாகும் ஆண்டு. உங்கள் வீடு அமைதி அடையும் ஆண்டு. உங்கள் முயற்சிக்கு பலன் தரும் ஆண்டு. நீங்கள் நம்புங்க, முன்னேறுங்க. ஒரே ஒரு விஷயம் நினைவில் வைங்க, கடகராசிக்காரர்கள் மெதுவாக வளருவாங்க, ஆனால் ஆழமாக வேறு பிடிப்பாங்க. நீங்கள் தாமதமாக முன்னேறினாலும் உங்கள் முன்னேற்றம் நிலைத்திருக்கும். அதனால் உங்களை மற்றவங்களோட ஒப்பிடாதீங்க. உங்கள் பயணம் தனி, உங்கள் நேரம் உங்களுக்காக அமைதியாக இருக்கணுங்க. முயற்சியை தொடருங்க, உங்களை நீங்கள் மதிங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமும் மிகச்சரியான அறிவுரையும். 2026 பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரங்களுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றத்தை கொடுக்குது. குறிப்பாக சனி உங்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லுது, எல்லாரையும் தூக்கிட்டு போக முடியாது, தேவையில்லாத சுமையை கீழே வைக்கணும். அதனால் இந்த வருஷம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சில உறவுகள் தானாகவே விலக ஆரம்பிக்கும். அந்த உறவுகள் அப்படின்னா யார்? உங்களை புரிஞ்சுக்காதவங்க, உங்கள் வளர்ச்சியை பொறாமையோடு பார்த்தவங்க, நீங்கள் நல்லா இருக்கிறத காட்டிக்க முடியாதவங்க, உங்கள் கஷ்டத்தில் உங்களோட நிற்காதவங்க, இவங்க எல்லாம் தான் 2026 மெதுவாக உங்கள் வாழ்க்கையிலிருந்து வெளியே போவாங்க. சில கடகராசிக்காரங்களுக்கு காதல் உறவுகளில் பெரிய முடிவுகள் வரும். நீங்கள் உண்மையாக நேசிச்சு இருந்தாலும் அந்த உறவு உங்கள் மனசுக்கு அமைதியை கொடுக்கலனா அது முடிவுக்கு வரும். சிலருக்கு நண்பர்கள் விலகுவாங்க. நம்ம இவ்வளவு நாள் நல்லா லவ் பண்ணோம் பழகணும்னு நினைக்கிற அளவுக்கு அதிர்ச்சியாக கூட இருக்கும். சிலருக்கு சொந்த பந்தங்களோட கூட இடைவெளி வரலாம். பேசாமல் போகிறது, தூரம் வைப்பது, மனசு ஒட்டாமல் போகிறது, இப்படி நிறைய மாற்றங்கள் வரும். இது எல்லாம் தான் உங்கள் தவறால் நடக்கிறது இல்லை. முக்கியமான உண்மை என்னென்னா, இந்த உறவுகள் இருந்த வரைக்கும் நீங்கள் உங்களை முழுசாக வெளிப்படுத்த முடியாமல் இருந்திருப்பீங்க. உங்கள் எண்ணங்களை அடக்கி வச்சிருப்பீங்க. உங்கள் முன்னேற்றத்திற்கு நீங்களே தடையாக இருந்திருப்பீங்க. அதனால தான் 2026 கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையை க்ளீன் பண்ண ஆரம்பிக்குது. இந்த பிரிவு நடக்கும்போது மனசு வலிக்காமல் இருக்காதுங்க. தனிமை உணர்வு வரும். எல்லாரும் நம்மளை விட்டு போயிட்டாங்களேன்னு தோணும். ஆனால் அந்த தனிமை தான் உங்களுக்கு உண்மையான பலத்தை கற்றுத்தரும். யாரையும் நம்பி இல்லாமல் உங்களை நம்பி நீங்கள் நிற்க கற்றுக் கொடுக்கும். 2026ன்னு இன்னொரு முக்கியமான மாற்றம் என்னென்னா, உங்கள் வாழ்க்கையில் புதுசாக வர மனிதர்கள், இந்த புதிய உறவுகள், உங்களை மதிப்பவர்கள், புரிஞ்சுக்கிறவர்கள், உங்கள் வளர்ச்சிக்கு துணை நிற்பவர்களாக இருப்பாங்க. கடகராசிக்காரங்களே, 2026 உங்களை விட்டு பிரிய போகிற உறவுகளை நினச்சி அழ வேண்டாம். ஏன்னா அந்த பிரிவு உங்கள் வாழ்க்கையை அழிக்க வரல, உங்கள் வாழ்க்கையை சரியான பாதைக்கு திருப்ப வருது. சிலர் போகணுன்னா தான் உங்கள் வாழ்க்கையில் உண்மையான சந்தோஷம் வர முடியும். சில கதவுகள் மூடும்போது தான் பெரிய வாய்ப்புகள் திறக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு கற்றுத்தர பாடம் ஒன்றே ஒன்று தான், எல்லா உறவுகளும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு நிரந்தரம். உங்கள் மதிப்பை நீங்கள் புரிஞ்சுக்க ஆரம்பித்தாலே வாழ்க்கை உங்களுக்கு வேற லெவலில் மாறும். 2026 கடகராசிக்காரங்களுக்கு பிரிவு தரும் வருஷம் இல்லைங்க, புது வாழ்க்கையை உருவாக்கும் வருஷம். ஐயப்பன் சிலையை வீட்டில் வைத்து தினமும் மனதார வழிபாடு செய்தால் மன அமைதி கிடைக்கும். வாழ்க்கையில் 2026 அந்த வருஷம் வந்து கடகராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்படி மாறப்போகுது என்று உணர்ச்சி நிறைந்த நிஜ விளக்கம்ங்க. ஜனவரி உங்கள் உள்ளத்தில் இருள் வெளியேற ஆரம்பிக்கக்கூடிய மாதம். இந்த மாதம் ஒரு வருட தொடக்கம் மட்டும் இல்லைங்க, உங்கள் மனம் பல வருடங்களாக சுமந்து கொண்டிருந்த அந்த கனமான கல்லை கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வைப்பது போல் இருக்கும். கடந்த நினைவுகள் விலகும், மனக்குழப்பம் சற்று குறையும். உங்கள் தலைக்குள்ள சத்தமாய் ஓடிக்கிட்டு இருந்த யோசனைகள் ஐயமும் தனியும். குடும்பத்தில் இருந்த ஒரு அழுத்தம் சரியாக ஆரம்பிக்கும். தள்ளி போன ஒரு வேலை மீண்டும் பேச தொடங்கும். நீங்கள் எதிர்பாராத ஒரு உதவி யாரோ ஒருவர் மூலம் கிடைக்கும். பெரிய மாற்றம் போல தெரியாது, ஆனால் மன அமைதி மெதுவாக வர ஆரம்பிக்கிறது. இதுதான் முதல் வெற்றி. பிப்ரவரி இதயம் கொஞ்சம் சிரிக்க கற்றுக் கொடுக்கும். இந்த மாதம் உங்களோட இதயத்தில் சின்ன சின்ன நம்பிக்கைகள் முளைக்கும். இரவு தூக்கம் சீராகும். மனம் உடனே வந்து சூப்பராக மாறிடுங்க. உங்கள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தெரிய ஆரம்பிக்கும். யாரோ ஒருவர் சொன்ன நல்ல வார்த்தை உங்களோட மனதை இலகுவாக்கும். நீங்கள் எதையும் தனியாக தாங்குகிற நிலச்சுமை குறையும். மேலும் இந்த மாதம் உங்களுக்கு திசை தெளிவு வரும். முன்னாடி இருந்த குழப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒழுங்காகும். மாற்று வாழ்க்கை முதல் முறையாக உங்களை முன்னேற்ற பாதைக்கு தூக்கிட்டு போகும். இந்த மாதம் தான் உங்களோட வாழ்க்கையில் முதல் பெரிய திறப்பு வரும். வேலை தொடர்பான நல்ல செய்திகள், பல ஆண்டுகளாக காத்திருந்த ஒரு வாய்ப்பு, குடும்பத்தில் அமைதியான மாற்றம், பணத்தில் சிறு உயர்வு. நீங்கள் வேண்டாதவர்களை மனதிலிருந்து விட ஆரம்பிப்பீங்க. உங்கள் மனதை உடைத்த காயம் கொஞ்சமாவது ஆறும். இதுவரையும் யோசிக்கக்கூட பயந்த விஷயங்களுக்கு தைரியமாக எதிர்த்து நிற்கும் பலம் உண்டாகும். வீட்டில் இருந்த ஒரு பெரிய பிரச்சனை முடிவுக்கு வரும். அன்பு அல்லது உறவில் ஒரு நல்ல முன்னேற்றம் வரும். உங்களை குறைவாக மதித்தவர்கள் மாற ஆரம்பிப்பாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த 2026 ஒரு அட்டகாசமான ஆண்டாக அமைஞ்சிருக்கு. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.